வாங்க நம்ம cut work type 2 பார்க்கலாங்க. டைப் 1 வந்துட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது, cut work type 2 வந்துட்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அது எப்படி போடுவோம் அப்படின்னா, அதுக்கும் சில்க் த்ரெட்டில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு லைன் வந்துட்டு செயின் ஸ்டிச் மட்டும் நம்ம போட்டுக்குவோம். செயின் ஸ்டிச் போட்டுட்டு உள்ளே கட் ஒர்க் பண்ணிவிட்டு இதே மாதிரி கிளாத் ஒட்ட தான் போகிறோம். சரிங்களா? கிளாத்தை ஒட்டிக்க போகிறோம். ரெண்டு லைன் செயின் ஸ்டிச் வந்துட்டு நான் அப்படியே சொன்ன மாதிரி இந்த கார்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி 2 லேயர் செயின் ஸ்டிச் மட்டும். செயின் ஸ்டிச் வந்துட்டு ஸ்மால் சைஸில் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்துட்டு ஜிக்ஸாக் தேவை கிடையாது. சரிங்களா? நான் எப்படி போடுறேன் அப்படின்றத நான் செயின் ஸ்டிச் போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு சுற்றில அவுட்லைன் போட்டாச்சுங்க. மறுபடியும் சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு செயின் ஸ்பேஸ்க்குள்ளேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதே மாதிரி நீங்களும் செயின் ஸ்பேஸ்க்குள்ளேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த நீங்கள் போட்டிருக்கிற ஸ்கொயரோ இல்லை வேறு எதுவும் டிசைனில் போட்டிருக்கீங்களோ அதை வந்துட்டு இதே மாதிரி நீங்களும் ஃபில் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு வீடியோக்காக அப்படின்றதுனால ஸ்கொயர் ஷேப்பு தான் நான் வந்துட்டு ட்ரா பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஸ்கொயரில் ட்ரா பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் டிசைனில் ட்ரை பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஒரு 4 ஷேப் ஸ்கொயர் மட்டும் இருக்கிற மாதிரி தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 5 10 அந்த ஒரு 10 இருக்கிற மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இப்போது இந்த இடத்துல முடிச்சாச்சு. எண்ணாட் போட்டு கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அதே அப்படின்னா ஊதுபத்தி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேஸ்ட் கிளாத்தையும் எடுத்துக்கோங்க. சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக ஹோல்ஸ் போடுங்க. இதே மாதிரி போடணும். ஓரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டைப் 3யும் எப்படி வரும் அப்படின்றத இந்த வீடியோவுக்கு லாஸ்ட்டில் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். நம்ம இதில் வந்துட்டு ஜிக்ஸாக் போட தேவையில்லை. டைப் 2ல் இது அதிகமாக நம்ம எங்கேயும் யூஸ் பண்ணவும் மாட்டோம். டைப் 1 and 3 தான் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். 1 தான் மோஸ்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறது. இதை வந்துட்டு செயின் ஸ்டிச் மட்டும்தான் போட்டிருக்கோம். அதனால் வந்துட்டு ரொம்ப கவனமாக ஒர்க் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு செயின் ஸ்டிச்சில் பட்டுருச்சு அப்படின்னா எல்லாமே அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நம்ம பண்ணியிருக்கிற ஒர்க் வந்துட்டு வேஸ்ட் ஆயிரும். இது வந்துட்டு டைம் எடுக்கக்கூடிய ஒர்க் தான். அதனால தான் வந்துட்டு கட் ஒர்க்குக்கு கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. ரொம்ப மைன்யூட்டாக பண்ணக்கூடிய ஒர்க்கு. நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரியே விளக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்படி அதாவது தீபம் கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மெழுகுவர்த்தியை பற்றி வச்சுக்கோங்க. அப்பப்போ நம்ம அணைஞ்சிரும். இது வந்துட்டு பாப்ளின் கிளாத் அப்படின்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே டைம் எடுக்குது. ஏன்னா பாப்ளின் கிளாத் வந்துட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது இல்லைங்களா. சில்க் காட்டன் அப்படின்னா நீங்கள் இன்னுமே வந்துட்டு கவனமாக பண்ணணும். ஒரு இடத்துல பட்டுச்சு அப்படின்னா அப்படியே உருகிட்டே போகிற மாதிரி அப்படியே போயிடும், சீக்கிரமாக இதாயிரும். அதனால் வேஸ்ட்டு கிளாத் வந்துட்டு மஸ்ட்டாக கையில் வச்சுக்கோங்க. வேஸ்ட் கிளாத் வைக்காமல் நீங்கள் கிளாத்தில் வந்துட்டு ஊதுபத்தியை வச்சிடாதீங்க.
ஏன்னா ப்ராக்டிஸ் கிளாத்தில் எதுவும் டேமேஜ் ஆனால் பரவாயில்ல, நாளைக்கு வந்துட்டு ஆர்டர்ஸ் எடுத்து பண்ணுற கிளாத்தில் எதுவும் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப சிரமமாயிரும். நம்ம கஸ்டமருக்கு என்ன பதில் சொல்கிறது இல்லைங்களா? அதனால் பழகும்போதே ரொம்ப கேர்ஃபுல்லாக பழகுங்க. நான் ஃபுல்லாக இது பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபுல்லாக பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த 4 பாக்ஸுமே ஃபுல்லாக பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஏன்னா போன டைம் நான் ஃபுல்லாக பண்ணுறதை காமிச்சிட்டேன் இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் சென்டரில் ஒர்க் இந்த ரெண்டு மட்டும் கட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி உங்களுக்கு 4 முன்னாடியே கட் பண்ணி காமிச்சிட்டேன் அப்படின்றனால இப்போ 2 மட்டும் தாங்க நான் கட் பண்ணேன். இதை ஒர்க் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு டைப் 2 அப்படின்னா இதை விட்டுருங்க, இதை மறந்துடுங்க. வீடியோ எடுக்காமல் விட்டதுனால அதை அப்படியே விட்டுருங்க. டைப் 2ல் ஜஸ்ட்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு கட் ஒர்க் பண்ணிவிட்டு கிளாத்தை கீழே அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சுதுங்க. இப்போ வந்துட்டு நான் டைப் 3 காமிக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா லாஸ்ட்டாக. இப்போது டைப் 2 அவ்வளோதான் முடிஞ்சுது. டைப் 3 வந்துட்டு செயின் ஸ்டிச் போட்டுட்டு கட் ஒர்க் பண்ணிவிட்டு மறுபடி டைப் 1ல் பண்ணணும் இல்லைங்களா ஜிக்ஸாக்கு, மறுபடி இதில் பண்ணணும். இப்போது நோட் பண்ணிக்கோங்க. டைப் 3க்கு இந்த மாதிரி, டைப் 1 இல்லைனா டைப் 3 தான் நம்ம அதிகமாக பண்ணுவோம். இப்போது இதே மாதிரி நீங்கள் பண்ணணும். இங்கே ஒரு ஸ்டிச்சு ஜிக்ஸாக் போடணும். கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இது, கொஞ்சம் பொறுமையாக போடுங்க. இதே மாதிரி டைப் 3க்கு நீங்கள் ஜிக்ஸாக் போடணும். சென்டர்லேயும் அதே மாதிரி தாங்க போடணும். வீடியோ கிளிப்பு வந்துட்டு நான் எடுக்காமல் நானே ஒர்க் பண்ணிட்டேன். நான் வீடியோ ஆனில் இருக்கா இல்லையா அப்படின்றத பார்க்காம விட்டுட்டேன். அது உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன், பட் இதில் பார்த்துக்கோங்க. நான் இப்போ எப்படி மேலே ஒர்க் பண்ணுறேனோ அதே தான் நீங்கள் இப்படி சென்டர்லேயும் ஒர்க் பண்ணணும். இங்கே கட் பண்ணிவிட்டு இந்த சென்டர்லேயும் நீங்கள் அப்படியே தான் ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீழே வந்துட்டு கிளாத்தை வந்துட்டு அட்டாச் பண்ணணும். சரிங்களா? இது வந்துட்டு டைப் 3. டைப் 3ல் ஒன்றுமே இல்லை, மறுபடியும் அதே விஷயத்தை தான் பண்ணணும் அப்படின்றதுனால டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், உங்களோட டைமும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், என்னோடய டைமையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால நான் இதுலேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். மறுபடியும் இங்கே வந்துட்டு நம்ம என்ன போட்டுடுறேன், நீங்கள் அதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. நீங்கள் கட் ஒர்க் ஆல்ரெடி பண்ணிடுவீங்க இல்லைங்களா, அதனால் நான் வீடியோக்காக அப்படின்றதுனால நான் இதோடவே ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இங்கேவே வந்துட்டு நான் என்ன போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு த்ரெட்டை கட் பண்ணிக்கிறேன். ஸோ டைப் 2 and 3 வந்துட்டு இவ்வளோதாங்க. இதுக்கு கீழே கிளாத்தை போன டைம் மாதிரியே க்ளூ வச்சு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்துட்டு கிளாத்தை இப்போ கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. கீழே கிளாத்தை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது கிளாத்தை வந்துட்டு பேஸ்ட் பண்ணியாச்சுங்க. நீங்கள் க்ளூ வந்துட்டு பார்த்து வைங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வர்ற மாதிரி இருந்தோன்னே பார்த்தீங்களா கொஞ்சம் பார்க்குறக்கு அசிங்கமாக இருக்குது. நீங்கள் க்ளூவை பார்த்து வச்சுக்கோங்க. இது ப்ராக்டிஸ் கிளாத் அப்படின்றதுனால பிரச்சனை கிடையாது. ப்ளவுஸில் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக பண்ணணும். இவ்வளோதாங்க. டைப் 2க்கு வந்துட்டு ஜரி மட்டும் கொடுத்துட்டு நம்ம கட் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே கிளாத்தை கொடுத்துருவோம். டைப் 3க்கு பார்த்திங்கன்னா அதே தான், மறுபடியும் ஜரி மட்டும் கொடுத்துட்டு Cut work பண்ணிவிட்டு ஊதுபத்தியை வச்சு நம்ம கட் ஒர்க் பண்ணிவிட்டு மேலே நான் இந்த ஓரங்களில் போட்டு காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்டிச்சஸ் வந்துட்டு சுற்றிலும் போட்டுட்டு இந்த சென்டர்லேயும் இங்கேருந்து பண்ணிவிட்டு இங்கே கட் பண்ணி நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். மறுபடியும் இங்கே ஸ்டார்ட் பண்ணி நாட் போட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். அதுக்கு மேலே நீங்கள் கிளாத்தை வச்சு பேஸ்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்களா? ஏதாவது டவுட் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.